ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். ஆகா வந்தது பங்குனி உத்திரம், ஆலயம் யாவிலும் மங்கள உற்சவம், கோலாகலமாய் நடந்திடும் வைபவம், கோடிக்கணக்கில் சேர்ந்திடும் புண்ணியம். அரங்கனை ஆண்டாள் மணந்தும் இந்நாள், அர்ஜுனின் ஒளியுடன் பிறந்ததும் இந்நாள், பரமனை உமையாள் மணந்ததும் இந்நாள், சபரியின் ஐயன் பிறந்ததும் இந்நாள். கரைந்திடும் பக்தனை காத்திட சிவனும் காலனை காலால் உதைத்ததும் இந்நாள். இறைவன் தவமதை கலைத்திட வந்தவன் இறைவன் எரித்ததும் இந்நாள். குறமகள் வள்ளியை குமரனாம் முருகன் கைத்தலம் பற்றிய மங்கள திருநாள். சிறப்புடன் ராமர் செய்தார் நல்லவர் திருமணம் ஒருங்கே செய்திடும் இந்நாள். பழனியில் ஆடிடும் காவடி உற்சவம், மயிலையில் அறுபத்தி மூவரின் உற்சவம், கழனிகள் செழித்திடும் காஞ்சியில் நடக்கும் கௌரவ கல்யாணம் எனுமொரு வைபவம்.